ஒரு கிரெடிட் கார்டை எடுத்து அதை துண்டு துண்டாக வெட்டி சாப்பிடுவதை கற்பனை செய்து பாருங்கள். கேட்பதற்கே விசித்திரமாக இருக்கிறது அல்லவா? ஆனால் சமீபத்திய ஆய்வுகளின்படி நீங்கள் ஒவ்வொரு வாரமும் சுமார் அந்த அளவு பிளாஸ்டிக்கை உட்கொள்கிறீர்கள். Plastic பூமியை மாசுபடுத்துகிறது என்பது நமக்குத் தெரியும். ஆனால் அது நம்மை மாசுபடுத்துகையில் என்ன நடக்கும்? இன்று உங்கள் உடலுக்குள் இருக்கும் கண்ணுக்குத் தெரியாத அச்சுறுத்தலான Microplastics பற்றி பார்க்கப் போகிறோம். சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறோம். பொதுவாக Plastic Pollution என்றால் அசுத்தமான கடற்கரைகள் அல்லது மிதக்கும் பாட்டில்கள் என்றுதான் நினைக்கிறோம். ஆனால் மிகப்பெரிய ஆபத்து என்பது நம் கண்களுக்குத் தெரியாத ஒன்றுதான். Microplastics இப்போது நம் உணவு, தண்ணீர் மற்றும் நம் இரத்தத்தில் கூட கலந்துவிட்டன. இந்த வீடியோவில் அவை என்ன, உங்கள் ஆரோக்கியத்திற்கு ஏற்படும் பாதிப்புகள் என்ன மற்றும் மிக முக்கியமாக இன்றிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்க நீங்கள் எடுக்க வேண்டிய எளிய வழிகள் என்ன என்பதை பார்க்கப் போகிறோம். முதலாவதாக அவை என்ன? Microplastics என்பவை மிகச்சிறிய Plastic துகள்கள். இவை ஐந்து மில்லிமீட்டர்ஸுக்கும் குறைவான அல்லது ஒரு அரிசி அளவை விட சிறியவை. ஃபேஸ் வாஷ்களில் இருக்கும் சிறிய மைக்ரோபீட்ஸ் போல சில வேண்டுமென்றே அந்த அளவில் தயாரிக்கப்படுகின்றன. ஆனால் பெரும்பாலானவை பெரிய பொருட்கள் காலப்போக்கில் உடைவதால் உருவாகின்றன. Plastic பாட்டில்கள் மற்றும் பைகள், கடலில் உள்ள மீன்பிடி வலைகள், சாலையில் தேய்ந்து போகும் கார் டயர்கள் மற்றும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் வாஷிங் மெஷினில் துவைக்கும் போது சிந்தட்டிக் ஆடைகளிலிருந்து வெளியேறும் மைக்ரோஃபைபர்ஸ். அவை இப்போது எங்கும் உள்ளன. கடலின் ஆழத்தில், மண்ணில் மற்றும் அதிர்ச்சிகரமான விஷயம் என்னவென்றால் சமீபத்தில் விஞ்ஞானிகள் அவற்றை மனித நுரையீரலிலும் இரத்த ஓட்டத்திலும் கண்டுபிடித்துள்ளனர். சரி, அவை எப்படி நம் உடலுக்குள் நுழைகின்றன? நாம் அடிப்படையில் அவற்றை உண்கிறோம், குடிக்கிறோம் மற்றும் சுவாசிக்கிறோம். வாட்டர், டேப் வாட்டர் மற்றும் பாட்டில்டு வாட்டர் இரண்டிலும் பெரும்பாலும் நுண்துகள்கள் உள்ளன. ஃபுட், சீ ஃபுட், உப்பு, சர்க்கரை மற்றும் மண்ணிலிருந்து உறிஞ்சும் காய்கறிகள், பழங்களில் கூட இவை உள்ளன. ஏர், காற்றில் மிதக்கும் Plastic தூசு மற்றும் ஆடை இழைகளை நாம் தொடர்ந்து சுவாசிக்கிறோம். ஹீட், நீங்கள் Plastic பாத்திரங்களில் உணவை சூடுபடுத்தினாலோ அல்லது Plastic பூசப்பட்ட கப்களில் சூடான டீ குடித்தாலோ கெமிக்கல்ஸ் மற்றும் துகள்கள் நேரடியாக உங்கள் உணவில் கலந்துவிடும். நீங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும்? விஞ்ஞானிகள் இன்னும் நீண்டகால பாதிப்புகளைப் பற்றி ஆய்வு செய்து வருகின்றனர். ஆனால் ஆரம்பகட்ட முடிவுகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. Hormone Disruption, பிளாஸ்டிக்கில் ஹார்மோன்ஸ் ஐ போல செயல்படும் கெமிக்கல்ஸ் உள்ளன. இது உங்கள் உடலை குழப்பி கருவுறுதல், தைராய்டு செயல்பாடு மற்றும் குழந்தைகளின் வளர்ச்சியை பாதிக்கும். இன்டர்னல் இன்ஃப்ளாமேஷன், கண்ணில் தூசி விழுந்தால் எப்படி உறுத்துமோ அதேபோல குடல் அல்லது நுரையீரலில் உள்ள Microplastics தொடர்ந்து எரிச்சலையும் வீக்கத்தையும் ஏற்படுத்தி சுவாசம் மற்றும் செரிமான பிரச்சனைகளை உருவாக்கும். ஹார்ட் ரிஸ்க்ஸ், இரத்த நாளங்களில் உள்ள Microplastics இரத்தம் உறைதல் மற்றும் ஹார்ட் அட்டாக் அபாயத்தை அதிகரிப்பதாக சமீபத்திய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
Cancer and immunity. பிளாஸ்டிக்கில் சேர்க்கப்படும் சில பொருட்கள் கேன்சரை உருவாக்கும் கார்சினோஜன்ஸ் ஆக செயல்படுகின்றன. மேலும் இந்த துகள்கள் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனப்படுத்தும். இது கேட்பதற்கு பயமாக இருக்கலாம். நம்மால் மைக்ரோபிளாஸ்டிக்ஸை நூறு சதவீதம் தவிர்க்க முடியாவிட்டாலும் நம் உடலில் சேர்வதை கணிசமாக குறைக்க முடியும். அதற்கான வழிகள் இதோ. Ditch the plastic containers. உணவை சேமிக்க மற்றும் சாப்பிட ஸ்டீல், கிளாஸ் அல்லது செராமிக் பாத்திரங்களை பயன்படுத்துங்கள். ஒருபோதும் பிளாஸ்டிக் பாத்திரத்தில் உணவை மைக்ரோவேவ் செய்யாதீர்கள். Filter your water. வீட்டில் தரமான ஆர்ஓ அல்லது கார்பன் ஃபில்டரை பயன்படுத்துங்கள். Watch what you wear. சிந்தட்டிக்கு பதிலாக காட்டன், லினன் அல்லது பேம்பூ போன்ற இயற்கை துணிகளை வாங்க முயற்சி செய்யுங்கள். Avoid hot liquids in plastic. கடைகளில் தரும் காஃபி கப் இல் உட்புறம் பிளாஸ்டிக் பூச்சு இருக்கும். அதை செராமிக் மக்கில் ஊற்றி குடியுங்கள் அல்லது உங்கள் சொந்த ஸ்டீல் டம்ளரை கொண்டு செல்லுங்கள். Reduce processed food. Fresh உணவுகளை விட பேக்கேஜ்ட் உணவுகளில் பிளாஸ்டிக் கலப்பு அதிகமாக இருக்கும். Microplastics அளவில் சிறியவை, ஆனால் அவற்றின் தாக்கம் மிகப்பெரியது. நாம் இன்று எடுக்கும் முடிவுகள், எதை வாங்குகிறோம் மற்றும் எப்படி சாப்பிடுகிறோம் என்பதுதான் நமது நீண்ட கால ஆரோக்கியத்தை தீர்மானிக்கும். நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன், இந்த மாற்றங்களில் எதை நீங்கள் இன்றே தொடங்கப் போகிறீர்கள்? கிளாஸ் பாட்டிலுக்கு மாறுவதா அல்லது உங்கள் ஆடையின் லேபிளை சரிபார்ப்பதா? கீழே காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்கள் மற்றும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். ஏனென்றால் பூமியை பாதுகாப்பது என்பது நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வதாகும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.